குரு பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சாத் பரபிரம்ஹா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. வணக்கம் நேயர்களே. நம்முடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி, அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும்தான் குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். தற்பொழுது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் வரையிலும் குரு பகவான் ஒரு 50 நாட்கள் மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆவார். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள் எப்படி இருப்பார்கள்? அப்ப ரிஷபராசிக்கு பொறுத்தளவில் குருவினுடைய பார்வை பெறக்கூடிய இடங்கள், குருவினுடைய பார்வை பெறக்கூடிய இடங்கள் எல்லாம் ரொம்ப அற்புதத்தை தருகிறது. பொதுவாக ரிஷபராசி அன்பர்கள் அறிவு, புத்தி, ஞானம் உடையவர்கள், கொண்ட கொள்கைகளிலே வெற்றி பெறுபவர்கள், குடும்பத்தின் மீது அன்பும் அரவணைப்பும் உள்ளவர்கள். அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2 மாத காலம் ரொம்ப சிறப்பான காலம். அதாவது ஒரு வகையில் ரிஷபராசிக்காரங்க பார்க்குறதுக்கு அழகாக, லட்சணமாக, கண்ணியமாக, அந்யோன்யமாக இருப்பார்கள். நடுத்தரமான உயரம்தான், அழகாகவும் கவர்ச்சியும் இருக்கும். நல்ல அறிவும் நல்ல ஞாபக சக்தி இருக்கும். ஒரு வேலையை கொடுத்தா அந்த வேலையில் முன்னுக்கும் பின்னுக்கும் உள்ள விஷயங்களை எல்லாம் கண்டுபிடிச்சி சொல்கிறதுல கெட்டிக்காரவங்க. உண்மைக்கும் நியாயத்துக்கும் நேர்மைக்கும் குரல் கொடுக்கக்கூடியவர்கள், தன்னலம் கருதாத உபகாரிகள். பொதுவாக ரிஷபராசிங்கிறது செல்வாக்கு உள்ள ராசி. எப்படியாவது கஷ்டப்பட்டாவது வாழ்க்கையில் மேலே வந்துடுவாங்க. ஆனால் தங்களுடைய கொள்கைகளை அவங்க விட்டு கொடுக்காத ஒரு குணம் அவங்கக்கிட்ட இயற்கையிலே உண்டு. எதிரிகளை முறியடித்து சாதனை புரிவார்கள். பொதுவில் நல்ல மனம் படைத்தவர்கள். எல்லா நாலேஜும் அவங்கக்கிட்ட ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடுத்தும் உடையிலிருந்து உண்ணும் உணவு வரையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பாங்க. கம்பீரமான தோற்றத்தோடு இருப்பாங்க. எருது போல் நடை இருக்கும். கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் தாங்கி கொள்ளக்கூடியவரும் சகிப்புத்தன்மை கொண்டவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. எவருக்கும் எளிதில் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எதிர்ப்பவர்களை நசுக்கியே தீருவார்கள். அதனால் சிறந்த பேச்சாளி, நல்ல ஸ்பீக்கர். அதாவது வயது வித்தியாசம் பாராமல் எல்லாரையும் மதிக்கக்கூடியவர்கள். சின்ன குழந்தைகளை கூட ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. சாஸ்திர சம்பிரதாயங்களில் ரொம்ப பற்றும் மதிப்பும் மரியாதையும் உடையவர்கள். எல்லார வாழ்க்கையை திருப்திகரமாக அமைத்து கொள்வதில் ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. அதற்காக செலவு செய்யவும் தயங்க மாட்டாங்க. பெரும்பாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் பின்வயதில் நல்ல யோகங்கள்லாம் இவர்களுக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட நிலையில் இவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக குரு பகவான் ரிஷபராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அப்போ எட்டுக்குடையவர் மூன்றாம் இடத்தில் போய் உச்சம் அடைகிறார். அப்போ தொழில் ஸ்தானத்தில் எப்படி இருக்கணும்? ரொம்ப கவனமாக கண்ணியமாக நடந்து கொள்ளணும். பொதுவாக ரிஷபராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் இடத்திற்கு இரண்டாம் வீட்டில் இருக்கிறனால குடும்பத்தில் உள்ளவர்களோடு நம்ம சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக இருக்கலாம். குடும்பத்திற்கு பொருள்கள்லாம் சேரும். ஆனால் ஜாதகருக்கு 2 மாத காலம் ஒரு இனம் புரியாத பயம் கவ்வும். அந்தணன் மூன்றில் ஏறி அமர ஒரு பய உணர்வு தைரியஸ்தானத்தில் வரும். ஆனால் எட்டாம் இடத்துக்குரிய ஒரு மூன்றில் உச்சமாக இருக்கிறனால ஆயுள் தீர்க்கம், 8க்கு 8 ஆயுள் தீர்க்கம், அதனால் நல்லாயிருக்கும். அதே போல் இவங்களுக்கு உத்தியோகம் அப்படின்னு பார்த்தால் முயற்சி ஸ்தானத்தில் இந்த குரு உச்சமடைவதும் திடீர் அதிர்ஷ்ட திடீர் மங்கள யோகத்தை எல்லாம் கொடுத்துரும். ரிஷபத்துக்கு 11 கூடியவர், ரிஷபராசிக்கு 11 கூடிய குரு பகவான் அவர் ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்சம் அடைந்து தன்னுடைய பார்வையினால தன்னுடைய 11ஆம் இடத்தை பார்க்கறனால பொருளாதாரம், சம்பாத்தியம், ஆட்டம் பாட்டம், கொண்டாட்டம், மகிழ்ச்சி, கேளிக்கைகள், ஆனந்தமான உற்சாகமான வாழ்க்கையெல்லாம் நடக்காத விஷயங்கள்லாம் டக்குன்னு இந்த 2 மாதத்துக்குள்ளார நடந்து முடிஞ்சிடும். அடுத்தாப்புல எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வி கற்றுக்கொள்ளணும்னா மாணவர்கள், இந்த குழந்தைகள். அப்போ கல்விக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷபராசிக்கு 4ஆம் இடம் கல்வி, 5ஆம் இடம், 9ஆம் இடம். அப்போ 4ஆம் இடத்திற்கு 12வது வீட்டில் குரு பகவான் இருந்து 4க்கு 4ஆம் இடமாகிய அந்த கல்வி ஸ்தானத்திற்கு பார்க்கறனால சுகமான நிலைகளில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். அதே போல் ரிஷபராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்விக்கு எடுத்துக்கிட்டால் 5ஆம் பாவம் ஆராய்ச்சி கல்வி, பிஜி பண்ணுறவங்க, அண்டர் கிராஜுவேட் முடிச்சுட்டு போஸ்ட் கிராஜுவேட்டில் திணறவங்களுக்கு அந்த ஸ்தானத்திற்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து அதற்கு முயற்சி ஸ்தானாதிபதியான மூன்றாம் வீட்டில் பார்வை இருக்கிறதுனால வெற்றிகள் உண்டாகிடும். அதே போல் அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது ரிஷபராசியில் ஆணோ பெண்ணோ படிச்சுட்டு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, அரசு வேலைக்கு இருக்கிறவங்க இப்போ எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தால், அப்போ ரிஷபராசிக்கு எந்த இடத்த பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் விட்ட பார்க்குறார். பாக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்குறார். அதே நேரம் பாக்கியாதிபதியையும் குரு பகவான் பார்க்குறார். அப்போ சனியை பார்க்குறார். அது மட்டும் இல்லாமல் வெளி உலக வெகுஜன தொடர்பு உள்ள இடமாகிய 7ஆம் இடத்திலையும் பார்ப்பதினால, விருச்சிகத்தை பார்க்கறனால 7, 9, 11 இந்த வீடுகள் குருவின் பார்வையால் நல்ல மங்களத்தன்மையை பெற்றுவதனால் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யங்களை எல்லாம் கொடுத்து ஜாதகருக்கு பெரிய அளவிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து கொடுப்பார். அதனால இந்த குருவினுடைய அதிசாரம் வழக்கத்தை விட வேகமாக முன்னோக்கி போவதனால ரிஷபத்திற்கு நல்ல பலன்களை கொடுப்பதில் தவறுதில்லை. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கிரகங்கள் வழக்கமான பயணத்தில் ஒரு விதிவிலக்கான வேகத்தோடு நகரக்கூடிய நிலை தான் இது. அதனால் ராசி பலன்களில் மாற்றம் உண்டாகும். குருவினுடைய ஸ்தான பலம் பொறுத்தளவில் மூன்றாம் இடத்தில் இருப்பது சரியில்லை என்றாலும் கூட குருவினுடைய பார்வையினால ரிஷபராசிக்கு நன்மைகள் உண்டாகும். அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக 100% உண்டு. கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். அதுபோல திருமணம், ரிஷபத்திற்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் வீட்டில் பார்வதனால் திருமணத்திற்கு தயாராக இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண வாய்ப்பு 100% நடக்கும். ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்தோம், வர்றதெல்லாம் தட்டி தட்டி போச்சு சாமி அப்படின்னா இப்போ அந்த குருவினுடைய கடகத்திற்கு வருவார். 2 மாச காலத்துக்குள்ளர அவருடைய பார்வையில டக்கு டக்குன்னு எல்லா காரியமும் முடியும். புரியுதுங்களா? ஆமாம். திருமணங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. சொந்த தொழில், கூட்டு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா என்ன ஆகும்? அந்த பிரச்சனையில ஒரு முடிவுக்கு வந்துடும், ஒரு முடிவுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லை, கல்யாணம் ஆகி நிறைய பேர் டைவர்ஸ் ஆகி மறுமணம் நடக்குமா, அதாவது ரெண்டாவது கல்யாணம் நடக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் குருவினுடைய பார்வை இருக்குது. அப்ப 7ஆம் வீட்டையும் 9ஆம் வீட்டையும் 11ஆம் வீட்டையும் பார்க்கறனால கண்டிப்பாக இரண்டாவது திருமணம், ஒரு சிலருக்கு மூன்றாவது திருமணம் வகைகளில் ஏற்பட்ட கசப்புத்தன்மை போகும். அதனால கண்டிப்பாக மறுமணங்கள் வேகமாக நடக்கும். நீங்க முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கோல் போற்றலாம். அடுத்தாப்புல உடல் நிலையிலே எப்படி இருக்கும்? உடல் தேக சௌக்கியம், உடல்லாம் ஆரோக்கியம்லாம் ரொம்ப கசப்பாக இருக்குது சாமி அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் என்பது 4ஆம் இடம். ரிஷபத்துக்கு 4ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்தில் குரு பகவான் வந்து 4க்கு 4 வீட்டை பார்ப்பதினால உங்களுக்கு ஓரளவிற்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக மருத்துவ வசதி ஏற்படுத்தி வேறு இடங்கள் மாறி நீங்கள் சென்று வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதனால நோய் நொடிகள் நீங்கும். அதுபோல் கடன் தொல்லை இருக்கு சாமி, ரொம்ப கடன் அதிகமாக இருக்கு, இந்த 2 மாதத்துக்குள்ள ஏதாவது ஒரு சூப்பர் டூப்பராக யாராவது வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஆள் ஒருவர் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகைகளில் அந்த கடனை அடைவதற்குரிய வழிகளை காப்பாற்றி கொடுத்துருவார். அதுபோல் அண்ணன் தம்பி உறவு எப்படி இருக்கு அப்படின்னு ரிஷபராசிக்கு கேட்குறீங்க. பொதுவாக ரிஷபராசிக்கு மூத்த சகோதர ஸ்தானம் என்பது 11ஆம் இடம். 11ஆம் இடம் மூத்த சகோதர ஸ்தானம். அந்த வீட்டை குரு பகவான் பார்க்கறனால ரிஷபராசிக்கு மூத்த அண்ணன், அவருக்கு வாழ்க்கையில் நல்லா இருக்கும், அவருக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், அவருக்கு லாபங்கள் உண்டாகும். அவருக்கு பொறுத்தளவிலே பாக்கியஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். ஆக ரிஷபராசிக்கு சகோதரஸ்தானத்திற்கு ரொம்ப நன்மைகள் எல்லாம் உண்டாகும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. சகோதர சகோதரிகளுக்கு வேணுங்கிற திருமண வசதி வாய்ப்புகள் உண்டாகும். கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பு உண்டாகும். இடம் விட்டு இடம், ஊரு விட்டு ஊர், தேசம் விட்டு தேசம் போகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் எல்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். லாட்டரி யோகம் இருக்கான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக லாட்டரி யோகம் உங்களுக்கு உண்டாகும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதே போல் வெளிநாடு வெளியூர் சென்றால் நன்றாக இருக்குமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதாவது ரிஷபத்திற்கு பொறுத்தளவில் இந்த 9ஆம் இடம் 11 12 என்ற வீடுகளிலே குருவினுடைய பார்வை கிடைக்கின்ற பட்சத்தில் அதெல்லாம் சாத்தியம்தான். ஏன் என்று சொன்னால் உங்களுக்கு பொறுத்தளவிலே 11இல் இருக்கக்கூடிய 10இல் இருக்கக்கூடிய ராகு இருந்த வீட்டிற்கு பின்னாலும் முன்னாலும் குருவினுடைய பார்வை கிடைப்பதினால் கண்டிப்பாக வெளிநாடு செல்லலாம். சரி, நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், நிறைய பிரச்சனை இருக்குது, யாராவது ஹெல்ப் பண்ண மாட்டேன், அங்கே யாராவது ஒரு நல்ல ஆத்மா நம்ம ஊருக்கு சொந்தக்காரன் மாதிரி ஒரு ஆள் வந்து அவன் அந்த மேனேஜ்மெண்ட் நிர்வாகத்திட்ட பேசி உங்கள்கிட்ட இருக்கிற அலிகேஷன் ப்ராப்ளங்களை எல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு குருவினுடைய அருளால் நல்லவைகள் நடக்கும். அடுத்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தொழிலெலாம் எப்படி இருக்குது, ரியல் எஸ்டேட் தொழில், இந்த மாதிரியான விஷயம், பூமி. எப்பொழுதெல்லாம் குருவின் பார்வை குரு உச்சமடைந்தால் நீச்சமாகிற வீட்டில் செவ்வாய் நீச்சமாகிற வீட்டில் உச்சமடைந்து குருவினுடைய 7ஆம் பார்வை செவ்வாய் உச்சமடைகிற வீட்டை குரு பார்ப்பதினால் கண்டிப்பாக பூமி, நிலம், வீடு வாசல், இந்த புரோக்கரேஜ், இந்த ரீட்டைல் அளவில் பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். பட் இவையெல்லாம் ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்லாம் கிடைக்காது. ஒரு 2 மாதத்தில் ஒரு 15 நாள் 20 நாளைக்குள்ள ஒரு பெரிய பம்பர் குழுக்கள் மாதிரி ஒரு ஜாப் ஒன்று கிடைச்சிடும். பெரிய அளவில் ஒரு வேலையை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, பெரிய அளவு நிலம் கிடக்குது, யாரோ ஒரு ஆள் வருவார், அமௌண்ட் பண்ணிடுவார், டக்குன்னு அவர் இடத்த பிரித்து கிரிச்சு விற்றுடுவார். அந்த இடத்துல உள்ள ப்ராப்ளங்கள் நீங்கிறோம். இடம் விற்கணும்னு நினைக்கிறவங்க இடம் விற்றுரும். பழைய வீட்டை விற்றா தான் பிள்ளை கல்யாணம் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுவும் சாத்தியமாகும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு சிறப்பான நல்ல பலனை அடைவதற்கு இந்த குருவினுடைய அதிசாரம் Oct 18 குரு பெயர்ச்சி அடைந்து கடகராசிக்குள்ளே போய் தங்கியிருக்கிற இந்த நான் 50 நாட்களில் 50 நாட்களில் 5/12/2025 வரையிலும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதனால் உச்சமான குருவினுடைய பார்வை பணம், பெயர், புகழ் மூன்றிலும் நல்ல வசதிகளை வாய்ப்புகளை அவர் கொடுக்கிறார். அதனால் வீட்டில் மழலை செல்வங்களுடைய குரலை கேட்டு மகிழலாம். நீண்ட நாட்களாக வீட்டை விற்க வேண்டும் என்கிற எண்ணங்கள் எல்லாம் விற்று போகும். நிலபுலங்கள், வாகனம் விற்று பெருத்த லாபத்தை அடையக்கூடிய அற்புதமான காலத்தில் ரிஷபராசி அன்பர்கள் இருப்பீர்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், மிகச்சிறந்த நல்ல பலனை உங்களுக்கு இந்த குருவினுடைய அதிசார பயிற்சி சுலபமாக தந்து விடுவார். நேயர்களே, நீங்கள் இதுக்கு ஓம் குருவே நமக என்று 108 முறை சொல்லி வாருங்கள். வியாழக்கிழமை தோறும் விரதம் இருங்கள்.
குருவுக்கு நேர்மையும் நம்பிக்கையும் உடையவர். அவரிடத்தில் ஆணவமாக நடந்து கொள்ளக்கூடாது. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு காலச்சக்கரத்திற்கு நாலாம் இடம் 3 இடங்களை விற்று வேறு ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி குடி போவதும் இடமாற்றங்கள் ஏற்படுத்துவதிலையும் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் வாழ்க்கையில் மிகப்பெரிய உன்னதமான நிலையை கண்டிப்பாக இந்த 2 மாதத்துக்குள் கொடுப்பார் என்று நான் நம்புகிறேன். சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சி.